வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு, வடக்கும் கிழக்கு. சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள். அகற்று அகற்று.
இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்ற கோஷத்தின் அடிப்படையில் கிளிநொச்சியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டமானது இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் ஆரம்பமாகிய போராட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை சென்று கொண்டிருக்கின்றது. போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் shritharan, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
சிங்கக்கொடி, சிங்கக்கொடி, சிங்கக்கொடி.
Srilanka வுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கரிநாளாகவே தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார், தந்தைமார், சகோதரர்கள், மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை. இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய, பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை. இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி என்பது இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அல்லது அவர்களை ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு கொடியாக அது அமையவில்லை. அது தமிழர்களை பழிவாங்குகின்ற, தமிழர்களை அடக்குகின்ற, அடிமைத்தனத்துக்குள் கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது. அதனால் நாங்கள் தொடர்ந்து இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நீதியின் குரலாக, சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக, தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது கண் திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
தமிழ் மக்கள் கடந்த 77 வருடங்களுக்கு மேலாக வந்து எம்முடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே நாங்கள் இந்த விடயங்களிலே வந்து தெளிவாக இருக்க வேணும். தெளிவாக இருந்து சிங்கள தேசம் போடுகின்ற இந்த அற்ப சொற்ப என்ன சொல்கிற ஒரு சலுகைகளுக்கோ இல்லாட்டி அற்ப சொற்ப ஒரு சில நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டு ஏதோ முன்னேற்றம் வருகின்றது என்று அடிப்படையிலே நாங்கள் சிந்திப்பதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற பொழுது Srilanka அரசு அதுக்கு அடிபணிஞ்சு அதை அங்கீகரித்து அதுக்குரிய அங்கீகாரத்தை ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற, சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வழங்குகின்ற இடத்திலே தான் நாங்கள் சிங்கள தேசத்தோடு சேர்ந்து பொதுவாக ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அதுவரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது தொடர்ந்தும் ஒரு கரிநாளாகவே அமையும்.